நண்பர்களே, நம்ம சப்ஸ்கிரைபர் ஏழாயிரம் பண்ண சாத்தூர்லேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் நம்ம பண்ணையில் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம ஆடுகளுமே சொந்தமாக தீவனம் தயார் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் தேவைங்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா வசதியும் டெலிவரிலேருந்து எல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ஆ நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை வெள்ளிக்கிழமை பதினொன்று ஏழு.
ஆ நண்பர்களே, எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு ஏழரைக்கே பாருங்கள் எப்படி எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்கள். போன வருஷம்லாம் பன்னெண்டு மணிக்கு தான் மொதல் வண்டியே வரும். இப்போ பாருங்கள், காலையில் ஏழரைக்கு எத்தனை வண்டி பாருங்கள். ம அதாவது இப்போ எட்டயபுரம் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு சந்தையாயிருச்சு. நம்ம செல்வ மாமா தான் வண்டியிலேருந்து இறக்குறாரு. ஒரு எண்பது குட்டி, அதாவது ஒரு ஐம்பத்தி மூணு இருபத்தி இருபத்தி ஏழும் அந்த மாதிரி ரெண்டாக பிரித்து கொண்டு வந்தாங்க. மொத்தம் ரெண்டு வண்டியில் இப்போ இறக்கி விடுறது எல்லாமே இருபது கிலோ மேலே தான் இருக்கும். சராசரியாக எல்லாமே இருபத்தி ரெண்டுக்கு மேலே தான். நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோ கம்மியாக தான் சொல்கிறோம். எல்லாமே நல்ல ஜாதி தான். அதாவது இப்போ சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குன்னா, வளர்ப்பு குட்டி வரத்து கம்மி. காரணம் என்னன்னு சொன்னால், இது வந்து ஆட்டிலே இல்லை, கடல்லே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆட்டிலே கிடையிலே கிடையாது. அதாவது இது வந்து எவ்வளோ இருந்துச்சோ அதை போன வாரமே எல்லாம் விற்று முடிஞ்சிருச்சு. ஒரு சில குட்டி வந்துச்சு. இது வந்து கறிக்குட்டியும் வளர்ப்பு குட்டியும் இடைத்தரமானது. அதாவது சராசரியாக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த மாதிரி இருக்கக்கூடிய தரம். இது வந்து நல்ல ப்ரீடு. இவர் செல்வ மாமா தான். இவர் வந்து இது எப்போவுமே நல்ல தரமாக கொண்டு வருவார். இந்த குட்டிகள் வந்து நம்ம பார்த்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து திருவண்ணாமலையிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து அப்புறம் வந்து கடலூர் கந்தன் அவங்களும் வந்திருந்தாங்க. பக்ரீத்துக்கு வளர்ப்புக்கு குட்டி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம ஸ்டார்டிங்கில் எல்லா குட்டியையும் நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது சராசரியாக உயிரடைக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கணிச்சு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ சராசரியாக நம்ம போட்டு கம்மியாக தான் போடுவோம் நம்ம எப்பவும். அது மாதிரி இருபத்தி எல்லாம் கா கால் பார்க்குறோம் பாருங்கள். ப பருத்த கால் தான். இதெல்லாம் நெல்லூர் ஜுடிப்பி தான். கெடா நெல்லூர் ஜுடிப்பி கெடையிலேருந்து எட்டு வந்தது தான். கிட்டத்தட்ட எல்லாம் நெல்லூர் ஜுடிப்பி கிடையாது. இந்த மாதிரி கனத்த கால் இருக்குது நெல்லூர் ஜுடிப்பி கிராஸ். இது வந்து நம்ம வளர்த்தோம்னா அறுபது கிலோ வரைக்கும் போகும் பக்ரீத்துக்கு சராசரியாக ஒரு வருஷம் வளர்க்குறதுனால. ஏன்னா இது வந்து அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கூட கூட்டு வந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு எடையை கணிக்க தெரியல. அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இங்கேருந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, நம்ம வந்து யார் நம்ம விலை உடைக்க வேணாம், யாராவது உடைப்பாங்கன்னு சொன்னால் நமக்கு தெரிஞ்ச ஒரு பாய் தான் வந்து விலை வச்சார். முதல்ல வந்து நம்ம செல்வ மாமா வந்து ஒரு ப பதினெட்டு சொன்னார் ஜோடி, மொத்தம் எண்பத் எண்பது குட்டியை. இப்போ நம்ம விலையை உடைக்க வேணாம், வேறு யாராவது உடைக்கணும், ஏன்னா நம்ம விலை வச்சா முடிக்கணும். ஒருத்தர் ப நம்ம தெரிஞ்சவர் தான், ரொம்ப ஃபேமஸானவர். ஒரு பதினாறு வச்சு பதினாறு இரநூறு வச்சார், தரல. அதுக்கப்புறம் நைஸாக, ஏன்னா அவங்க வைக்கிற விலை ரொம்ப தெரியாது, ரொம்ப கமுக்கமாக தான் இருக்கும். நம்ம பக்கத்தில் தான் நின்னோம். அப்போ ஏன்னா வியாபாரி வந்து சொல்லிடுவாங்க விலையை. ஏன்னா அப்போ தான் சுற்றி இருக்கவங்க கொஞ்சம் அதிகமாக கேட்பாங்க. சம்சாரி வைக்கிற விலையை வியாபாரி கண்டிப்பாக கொஞ்சம் சத்தமாக சொல்லுவாங்க. அப்போ வைக்கும்போது பதினாறு ஐநூறுரூவா கடைசியாக வச்சு கொடுக்கலன்னா அவர் கோவப்பட்டு போயிட்டார். அவர் வச்ச விலை கரெக்டு தான். நம்ம ஒரு பதினேழு வரைக்கும் இதில் வாங்கினா கண்டிப்பாக லாபம் பார்க்கலாம். ஏன்னா நான் ஒரு இருபத்தி ரெண்டு போட்டால் அதே பதினேழாயிரம் பக்கம் வருது. நானூறுரூவா ரேட்டு போட்டாலே உங்களுக்கு வந்துடும். ஒரு குட்டி எட்டு எண்ணூறு எட்டு இரநூறு அந்த மாதிரி வந்துடும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இது வந்து நம்ம அந்த ரேட்டு தான் நம்மளும் எதிர்பார்த்தோம். ஆனால் என்னென்னா அவர் பதினாறு ஐநூறு கேட்டு வியாபாரி கொடுக்கல. ஏன்னா இது ரெண்டாவது ரெண்டாவது வண்டியில் வந்து இறங்குனது. மொத்தம் எண்பது எண்பது குட்டி. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு அதாவது அவர் வச்ச விலை கரெக்டு தான். நம்ம கூட ஒரு நூறுரூவா வச்சு முடிச்சிடலான்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் எவ்வளோ சொன்னோம். நம்ம கமிஷனும் வாங்க மாட்டோம். ஆனால் வந்து சப்ஸ்கிரைபருக்கு அந்த எடை போடுற அந்த உயிர் எடைக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னு தெரியல. கூட வந்தவங்க வந்து முதல்ல இறக்கி விட்டு குட்டி வந்து பதினாலு கிலோ தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் என்னென்னா அவங்களுக்கு கணக்கு வந்து அவங்க போட்ட கணக்கு தப்பாயிருச்சு. ஏன்னா நம்ம வந்து வாங்குறவங்க வந்து நம்ம கணிக்க தெரியலனா இப்போ வியாபாரி நம்ம கூட்டு நம்பிக்கை வரவங்க சொல்கிறாங்கன்னா அதை நம்பி வாங்கினா லாபம். ஏன்னா இது வந்து கடைசியாக பதினாறு ஐநூறுக்கே முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு கேட்ட பாய் வந்து அவர் போயிட்டார், நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான், அவர் போயிட்டார். நம்ம ஒரு நூறுரூவா இரநூறுவா வச்சு முடிச்சிடலான்னு பார்த்தோம். இவங்க வேணாம் அவ்வளோ விலைக்கு வேணான்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு நூறுரூவா வச்சு மட்டும் முடிச்சிட்டாங்க. ஸ்பாட்லேயே நம்ம அந்த நம்ம சொன்னோம் நீங்கள் முடிக்கலன்னா அவங்க கண்டிப்பாக முடிப்பாங்கன்னு. அதே மாதிரி சரி அவங்கள நம்ம யாருமே ஃபோர்ஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து நல்லதான் செய்வோம். ஏன்னா நமக்கு ஒரு முந்தா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து வர முடியாத சூழ்நிலை தான் இருந்துச்சு. அவங்க வந்து திரு திருவண்ணாமலையிலேருந்து வர்றாங்க. சரி நம்ம வர்றோன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம சத்திரத்தில் நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தார், அவரை பைக்கை ஓட்ட சொல்லி நம்ம பின்னாடி உட்காந்து வந்துட்டோம். ஆனால் வந்து அவங்க வந்து இந்த கணிப்பு உயிர் எடைக்கு இந்த இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த எண்பது குட்டி.
மாமா எத்தனை குட்டி இருக்கு?
முப்பத்தி ஆறு இருக்கு.
முப்பத்தாறா? ஆமாம் லாய்க்கலா.
உங்க ஆள் இருக்காரு, யூடியூப்ல போட்டு விட்டாரு. ஏங்க புரவலி வாங்கி விட்டாரு காலா.
இவர் பற ஃப்ளைட்டு பறந்த மாதிரி பறக்காரு. நான் நம்ம
அவர் எத்தனை கிலோ போடாரோ தெரியல, நூறுல பறக்காரோ.
நானே நூறில் பறக்க அவரை பிடிக்க முடியல.
நம்ம ஈரோட்டில் வந்து அபுதா நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணே நமக்கு குட்டி வாங்கி கொடுங்கன்னு காலையிலேருந்து நிற்கிறோம், இந்த குட்டி நல்லாயிருக்கு பார்த்து வாங்கி கொடுங்கனாரு. இவர் நம்ம கந்தன் மாமா தான், அவர் பையன் சப்ஸ்கிரைபரு நம்ம சேதுபதி. நம்ம லாஸ்ட் டைம் ஒரு வாங்கியிருந்தோம் ஐம்பத்தாறு குட்டி. அதாவது நம்ம ஒரு விலை வச்சோம்னா கண்டிப்பாக அந்த பையன் வந்து அவங்க அப்பாட்ட சொல்லி கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துருவாரு. இது வந்து சூப்பர் குட்டி. அதாவது நெல்லூர் ஜுடிப்பி கிராஸும் கிடக்கு, நெல்லூர் ஜுடிப்பியும் கிடக்கு, நாட்டு மயிலம்பாடியும் கிடக்கு. இது வந்து எல்லாம் ஒரு சராசரியாக பதினாறு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். பதினாறு கிலோ அந்த தரத்தில் இருக்கும். இது வந்து பதிமூணு பதிமூன்றரை வரைக்கும் முடிக்கலாம். அவங்க சொன்னதும் அதே ரேட்டு தான், பதினாலு வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஏன்னா சப்ஸ்கிரைபருக்கு எப்படி நம்ம முடிஞ்ச அளவுக்கு ச நமக்காவது ஒரு நூறுரூவா இரநூறுவா கூட போட்டு வாங்கிடுவோம், சப்ஸ்கிரைபர் போட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம பன்னெண்டரை கேட்டோம். இல்லை மாமா ஏற்கனவே கேட்டாங்க மாமா பன்னெண்டரைக்கு கேட்டாங்க, நீங்கள் அதுக்கு மேலே வச்சு கேளுங்க. நாங்கள் நம்ம ஒரு நூறுரூவா வச்சோம். அப்போவே தம்பி சேதுபதி நம்ம அப்பாவை பார்த்தான். இன்னொரு நூறுரூவா வச்சோம். அண்ணே எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கண்ணே அப்படின்ட்டாரு நம்ம சேதுபதி தம்பி. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நம்ம வச்சா நம்ம வந்து டக்குன்னு விலை அவங்க ஒரு லாபமும் பார்ப்பாங்க, நம்ம ஒரு லாபம் பார்ப்போம். ரொம்ப நம்மகிட்ட வந்து நம்மகிட்ட வந்து ரொம்ப கே ஏ ரொம்ப ஏற்றி வைக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆள். அப்போ அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க அவர் கேட்கும்போது கிட்டத்தட்ட பதினாலு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம பன்னெண்டு எழுநூறு முடிச்சு. ஏன்னா எல்லாம் பாருங்கள், ரெட்டை குறுக்கு எல்லாமே நல்ல ஒரிஜினல் ப்ரீடு. இது வந்து நல்லா எல்லாம் பாருங்கள், நல்லா கனத்த தலை, எதுவுமே வாடல் கிடையாது. நல்லா வளர்த்தோம்னா தீபாவளிக்கு சூப்பராக வரும், நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். நம்ம நல்ல முறைப்படி அடர் தீவனம் போட்டு அதுக்கு தேவையான லிவர் டானிக், கால்சியம் டானிக் நல்லா முறைப்படி வளர்த்தோம்னு சொன்னால் ஒரு இதில் நல்ல லாபம் பார்க்கலாம். மொத்தமாக நம்ம வேறு இடத்துல ஒரு நாலு குட்டி சேர்த்து ஒரு மொத்தமாக நாற்பது குட்டி வாங்கி கொடுத்துருந்தோம். நல்லா எல்லாமே வந்து நல்லா பருங்கால் குட்டி, நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான் வாங்கி கொடுத்தோம். ஆனால் நம்மகிட்ட நம்ம கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது யார்ட்டையோ பொட்டுக்குட்டி, அந்த நடுவில் நிற்கிற பொட்டுக்குட்டியை வாங்கிட்டார். அது பதினோரு பதினொன்று பன்னெண்டு கிலோ தான் அந்த பொட்டுக்குட்டி அந்த ஓரமாக இருக்கு பாருங்க, அது மூணு குட்டி வாங்கிட்டார். அது வளர்ப்புக்கு சரி வராது, நமக்கு தெரியாதனால அவர் வாங்கிட்டார். சரி பரவாயில்ல.
அவர் ஏற்கனவே சொல்லி.
அப்தாயிரு, எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நாங்கள் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில்.
சரி, எத்தனை குட்டி பிடிச்சிங்க?
ஒரு நாற்பத்தி மூணு குட்டி பிடிச்சிருக்கோம்.
பிடிச்சிங்களா? திருப்தியா?
ஆ, நல்ல திருப்தி.
நம்ம எதுவும் கமிஷன் வாங்கலை உங்கள்கிட்ட?
இல்லை இல்லை இல்லை, கமிஷனில் வாங்க.
ஆமாம், நீங்கள் நம்மகிட்ட தீவனம் வாங்கிக்கலாம், மருந்து வாங்கிக்கலாம்.
சரி சரி
நம்ம உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய காலத்தில் சப்போர்ட் பண்ணுவோம்.
சரி.
அப்போது நம்ம நம்ம நிறைய நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் திடீர் திடீர்னு வந்து நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. திடீர்னு சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்க அந்த லுங்கி விட்டு லுங்கி தூக்கி கட்டிட்டு இருக்கிறவர் வந்து நம்ம உங்கள் சப்ஸ்கிரைபர் தானே, நான் போன வருஷம் பக்ரீத்து வளர்த்தேன், எட்டயபுரம் குட்டி ஏழு கிலோ எட்டு கிலோலாம் ஏறிச்சுன்னா நமக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் வளர்ப்பு முறையும் கேட்டு அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். இது நம்ம ப வேலு தான் மாமா, சின்ன தம்பி அவர். நம்ம அவர்கிட்ட தான் எப்போ வாங்குவோம். நல்லா நெல் சுருப்பி அந்த கால் கனத்த கால் தான் இருக்கும். நம்ம நம்மளை மட்டும் தான் எல்லா ஒவ்வொரு குட்டியும் தூக்கி செக் பண்ண விடுவாங்க. புதுசாக வந்த ஆளெல்லாம் இப்படி செக் பண்ணி விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து தூக்கி ஒவ்வொன்றையும் வெயிட்டு பார்ப்போம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம வழக்கமாக வர்ற ஆள் தான். புதுசாக நான் போய் இப்போ தூக்குனோம்னா அவங்க கோ கோவப்படுவாங்க. ஆனால் நமக்கு அந்த உரிமையை அவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வியாபாரத்தை எடுத்து கொடுக்கோம். அதே மாதிரி சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம செக் பண்ணி தான் கொடுக்கோம். சும்மா கொடுக்குறதுனால அப்படியே கொடுக்க மாட்டோம். அவர் ஒரு <clears throat> நிறையா குட்டி இருந்துச்சு, சின்ன குட்டிலாம் கழித்து எங்களுக்கு நல்ல ப தரமான குட்டி தான் வேணும்னு சொல்லி கழித்து அவருக்கு வந்து ஒரு பத்து குட்டியை வாங்கி கொடுத்தோம். அவர் இந்த வருஷம் பக்ரீத்துக்கு வளர்க்குறேன்னு கேட்டார். இது பக்ரீத்துக்கு வளர்க்க தரமான குட்டி தான். ஏன்னா பதினாறு கிலோ, இதுக்கும் பதினாறு கிலோ நல்லா பெரிய குட்டி தான். எல்லாம் மூணு மாதம் நாலு மாதம் குட்டியும் இருக்குது. அதனால் அவர் ரொம்ப சந்தோஷம் தான் அவருக்கும். இது வந்து ஈரோடு அபுதா இருக்குது, கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு நாலு குட்டி வெளிச்சு குட்டி பிடிச்சி கொடுத்தோம். நம்ம திருவண்ணாமலை சப்ஸ்கிரைபரும் கோயில்பட்டி அதாவது கடலூர் சப்ஸ்கிரைபருக்கும் எப்படியாவது வாங்கி கொடுத்துடலாம், ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டாங்கன்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணோம். நம்ம குட்டி வராதுன்னு நினச்சோம். ஆனால் ஒரு பத்து பதினொரு மணிக்கு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எண்பத்தெட்டு குட்டி வந்துச்சு. எண்பத்தெட்டு குட்டினா எல்லாமே சரியான தரம், எல்லாம் ரெட்டை குறுக்கு. நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்துருவோம். இறக்கும் போதே நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு ஒரு எடை கணிச்சிடலாம். ஏன்னா எல்லாம் சின்ன குட்டியாக இருந்தாலும் எல்லாம் பருத்த கால், எல்லாம் பக்ரீத்தை வளர்க்க தரமாக இருக்கும். அதாவது எதுனா இது வந்து சின்ன குட்டி வந்து ரொம்ப கம்மி, ஒரு ஏழு எட்டு குட்டி மட்டும்தான் ஒரு இருபது கிலோ தரத்தில் இருக்கும். மற்றது எல்லாமே வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த மாதிரி. ஏன்னா நல்ல வெயிட் எல்லாம் பாருங்கள், எல்லாம் ரெட்டை குறுக்கு. இது இன்றைக்கி நம்ம பண்ணையில் இடம் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்கியிருப்போம் நம்ம. ஏன்னா இந்த மாதிரி குட்டி இப்போலாம் நல்லா சூப்பர் சூப்பராக வருது எட்டயபுரத்தில். இந்த மாதிரி குட்டி பக்ரீத்துக்கு வளர்த்தா நல்லா அருமையான லாபம் பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா எல்லாம் வெயிட் போட்டு இதை வந்து நீங்கள் ரெண்டு மாதம் மூணு மாதம் சின்ன சின்ன இறை போட்டாலுமே அந்தளவுக்கு மெலிஞ்சு ஏறிடும் இது. ஏன்னா இது எல்லாமே நல்லா உடம்புல சதை பிடித்து நல்லா இருக்கிறதா. இது வந்து பக்ரீத்துக்கு ஏற்ற குட்டி தான் இது வந்து. ஆனால் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. இந்த எண்பத்தெட்டு குட்டியில் ஒரு ஆறு புருவம் இருக்குது இந்த எண்பத்தி ரெண்டு குட்டி. அப்போது நம்ம சொன்னது அப்படி தான், ரெண்டு சப்ஸ்கிரைபர் நீங்கள் சேர்ந்து வாங்குங்க, நீங்கள் வெயிட் போட்டு பிரிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் என்ன பிரச்சனைனா பதினாறு ஐநூறுக்கு யோசிச்சவங்க இது இருபத்தி ரெண்டுங்கும் போது அவங்க வந்து அவங்களோட பட்ஜெட் ஷார்ட்டேஜ் வந்துருச்சு. அதுதான் சொல்கிறேன். ஏன்னா இதில் இருந்து அது ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ தரம் தான் கம்மி. ஆனால் பாருங்கள், பதினாறு ஐநூறுக்கு அது முடிஞ்சு. அதை முடிச்சிருந்தா இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லாபமாக தான் இருந்திருக்கும் அந்த குட்டி, முதல்ல வந்த குட்டி. அப்போ இது பாருங்கள், எல்லாம் ரெட்டை கொடுக்க தான். இது வந்து கடைசியாக முடிஞ்சது வந்து நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம் இந்த சப்ஸ்கிரைபருக்கு. அவங்க வந்து ஒரு ஜோடி கடைசியாக பத்தொம்போது நம்ம சொன்னோம், பதினே பத்தொம்போது ஐநூறுக்கு ஒரு ஆள் கேட்டு கடைசியாக இருபதுக்கு போயிடுச்சு. ஏன்னா பத்தொம்போதுக்கு மேலே அவங்களோட பட்ஜெட் இல்லைன்ட்டாங்க. கடைசியாக வந்து இருபதுக்கு முடிஞ்சு. ஏன்னா இது வந்து இது வந்து கறிக்குன்னு நம்ம பார்க்கக்கூடாது. இது வந்து பக்ரீத்துன்னு வளர்க்கும் போது இது நல்ல ப்ரீடு. இந்த ப்ரீடு வந்து பெரும்பாலும் கிடைக்காது. பக்ரீத்துக்கு வளர்த்தா இது வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மெட்ராஸ் சைடு, திருவண்ணாமலை, நார்த் சைடெலாம் இந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க. நம்ம சைடு இது பக்ரீத்துக்கு வளர்க்கறதுக்கு வாய்ப்பு கம்மி. வளர்த்தா இது விற்பனை செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் குட்டி இறக்க இறக்க வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. எல்லாமே சூப்பர் குட்டி தான், ஒன்று கூட வந்து மோசம் சொல்ல முடியாது. எல்லாமே பக்ரீத்துக்கு நல்ல டேலண்டான வளர்க்க அவங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குது. இப்போது இது வந்து நம்ம முதல்ல வாங்கின அந்த எண்பது குட்டியை விட கொஞ்சம் விலை அதிகம்தான். ஆனால் அதிலிருந்து தரம் கூட. எல்லாம் பாருங்கள், உங்கள் பின்னாடி இருந்து கழுத்து வரைக்கும் குறுக்கு தான். அதாவது உங்கள் கழுத்து பக்கமே அது குறுக்கு மாதிரி தான் இருக்குது. அதனால் இது வந்து கண்டிப்பாக கறிக்கே பன்னெண்டு பதிமூணு கிலோ தாராளமாக விழும். எல்லா குட்டியும் விளையாடி சராசரியாக விழும். இது வந்து எல்லாம் இடம் இருக்குது. நிறைய வியாபாரிகள் எவ்வளவோ கேட்டாங்க. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர், இது வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்திருந்தார். இது வந்து பக்ரீத்துக்கு வந்து இந்த குட்டி அவர் வளர்க்கும் போது அவர் ராம் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ஏற்கனவே நேற்று ஃபோன் போட்டுருந்தாங்கன்னா இதை கொடுக்க முடியுமா பாருங்கன்னாரு. அதில் அவருக்கு பக்ரீத்துக்கு முன்னாடி அவருக்கு யாரோ ஆலோசனை சொல்லியிருக்காங்க, தம்பி ஐநூற்றம்பதுக்கு கீழே ஒரு ரூபா இருந்தாலும் குறைச்சிடாத, இந்த ரூபா நல்லா விளையாண்டுருக்காரு. அவர் அதை நம்பி பக்ரீத்துக்கு கேட்டவங்கள்ட்ட விற்காம விட்டார். இப்போ இந்த ஒரு மாதம் ஆயிடுச்சு, தீவனம் போட்டு சந்தையை கொண்டு வந்தார். சராசரியாக முப்பத்தி நாலு கிலோ இருக்குன்னாரு. நம்ம பார்த்தல சின்ன சின்ன குட்டியும் கிடந்துச்சு. முப்பதாயிரம் நம்மகிட்ட சொன்னார். அப்போ ஆனால் இருபத்தெட்டாயிரம் வரைக்கும் கேட்டாங்க. நான் தான் கொடுக்கலண்ணே. என்ன தம்பி நீ இதை கொடுத்துருக்கலாம், ஏன்னா இது வந்து இருபத்தி எட்டுனாலே இருபத்தெட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஆள் முப்பது கேட்டார், அதுக்கும் கொடுக்கலனாரு. அப்போ நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும், நம்ம மார்க்கெட்டிங்கில் நம்ம ஏதாவது தவறு பண்ணோம்னா நமக்கு தான் அது லாஸ். இது இறை போட்டுக்கிட்டே இருந்தால் நமக்கு தான் கை நஷ்டம் ஆகும், பண நஷ்டம், பொருளாதார நஷ்டம் எல்லாமே இருக்கும். இப்போ வந்து இது வந்து இப்போது அவங்க வந்து கடைசி வரைக்கும் விற்காம இருந்துச்சு. என்ன நிலவரம் தெரியல. ஏன்னா நம்ம ஏன்னா இந்த ரேட்டு இருந்து கொஞ்சம் அதிகம்தான். இதுவும் வந்து நல்ல ப்ரீடு தான். ஆனால் வந்து ஒரு சராசரியாக இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோ இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து இப்போ எட்டயபுரம் பொட்டு, எட்டயபுரத்துக்கு ஃபேமஸே எட்டயபுரம் பொட்டு தான். இது நீங்கள் இன்றைக்கி நிலவரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான எட்டயபுரம் குட்டிகள் கொஞ்சம் விற்காம தான் இருந்துச்சு, மவுசும் கம்மியாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா இப்போ எட்டயபுரம் குட்டியை உங்களுக்கு வந்து பக்ரீத்துக்கு நீண்ட நாள் வளர்க்கணும். ஆனால் உங்களுக்கு மயிலம்பாடியை மூணு மாதம் விற்று நல்லா லாபம் பார்த்துட்றாங்க. அதனால் ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் எட்டயபுரம் பொட்டு எடுக்கிறாங்க. அதனால் என்னென்னா இப்போ நீங்கள் எட்டயபுரம் பொட்டு குட்டி வாங்கணுங்கிறவங்க இப்போ சந்தைக்கெல்லாம் வந்தீங்கன்னா நல்லா நல்லா நிறையா பிடிக்கலாம். கொஞ்சம் நீங்கள் அடித்து பேசி வாங்கலாம். ஏன்னா எங்கள் பக்கத்து பண்ண அந்த சோறு போட்டு வளர்க்குறாருன்னு சொன்னார்ல, அவர் இப்போ அடர் தீவனம் போட்டு வளர்க்குறாரு முருகன். அவர் இப்போ முந்நூறு குட்டியை பிடிச்சிட்டாரு. அவருக்கு பக்கத்து பண்ணை ஒரு இரநூறு இரநூத்தம்பது குடிக்காங்க குட்டி பிடிக்கிறாங்க. ட்ரிபிள் எஸ் இது எங்கள் பண்ணைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ என்னன்னு சொன்னால் அந்த இப்போ உள்ள நிலைமையை யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் எட்டயபுரம் பொட்டுக்குட்டி பிடிக்கணும்னு விரும்புகிறவங்க வந்தீங்கன்னா நல்லா ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக நல்லா பிடிக்கலாம். இது வந்து ஒரு பச்சை சட்டை மாமா அவர் இருப்பார். அவர் வந்து எப்படின்னா பச்சை சட்டை எப்பவும் லைட் பச்சை போட்டிருப்பார். அவர் நிறையா இந்த இதுக்கு முன்னாடி வந்த குட்டியை வந்து மயிலம்பாடியை வந்து ஒரு பன்னெண்டு எண்ணூறுக்கு பிடிச்சார். அதில் கார் எல்லாமே இருந்துச்சு. இன்றைக்கி எப்படின்னா எட்டயபுரம் புட்டு குட்டிகள் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு. கேட்க ஆள் விலை கேட்க நாதி இல்லாமல் இருந்தால் இருந்துச்சு. இது மயிலம்பாடி கறி குட்டிகள் போன வாரத்தோட இந்த வாரம் போன வாரம் வர ஆரம்பிச்சு இந்த வாரம் பாருங்கள் எல்லாம் சூப்பராக வளர்த்துருக்காங்க. நல்ல ப்ரீடு, நல்ல வளர்ப்பு, எல்லாமே ரெட்டை குறுக்கு. ரெட்டை குறுக்குன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அறுபதுலேருந்து அறுபது சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீதம் கறி இருக்கும். இது நல்ல ப்ரீடு. மொத்தமாக பேசி தூக்கிட்டாங்க வெளியே. சூப்பர் ப்ரீடு. சராசரியாக ஒரு பதினஞ்சு கிலோ உயிரடைக்கு இருக்கும். பதினாலேருந்து பதினஞ்சு கிலோ இருக்கும். இது முடிஞ்சது வந்து ஒரு பதிமூணு எழுநூறுவா எவ்வளோன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள் இவ்வளோ கூட்டம். நீ வெள்ளிக்கிழமை எதுக்கு இவ்வளோ கூட்டம் வெள்ளாட்டுக்கு? வெள்ளிக்கிழமை வெள்ளாடே வராது, ஒன்று ரெண்டு தான் வரும். கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு குட்டி பதினொன்று சொல்லிட்டு இருந்தாங்க, பத்து நானூறுக்கு தீர்ந்துச்சு. எல்லாமே நல்ல குட்டி தான், கறிக்கு தான் கேட்டிருக்காங்க உங்களுக்கு. இது பக்ரீத்துக்கு விற்கலை, பக்ரீத்துக்கு விற்காமல் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. நல்லா முடியெல்லாம் ஊந்து சூப்பராக ஷைனிங்காக இருக்குது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு பக்ரீத்து விற்காத ஒரு ரெண்டு மூணு குட்டியை இன்னும் பக்ரீத்து விற்காமல் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. இது நம்ம போன தடவை சொல்லியிருந்தோம், சந்தை கொண்டு வந்தாலே ஏதாவது எப்படியாவது விற்றுடணும், திருப்பி திருப்பி கொண்டு போகக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வண்டி வாடகை அலைச்சல், நம்ம ஒரு லாபம் பார்த்து விட்டுறணும். எல்லாம் இதுவும் கறிக்குட்டி தான். ஒரு மதுரைக்காரங்க வாங்கியிருந்தாங்க. எல்லாம் ரெட்டை குறுக்கு தான். சராசரியாக முப்பது கிலோ இருக்கும். ஜோடி இருபத்தி ஒன்று அவ்வளோ முடிஞ்சுச்சு. கறிக்கடை வாங்குறவங்க நல்லா பார்த்து ரெட்டை குறுக்கா பார்த்து, இப்போ கறிக்கடை குட்டி வாங்குறவங்க நல்லா வந்து வாங்கிக்கலாம். இது பாருங்கள், ரெட்டை பிறவி மாதிரி ஒன்று போல் சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. வெள்ளாடுகளும் இப்போ வெள்ளிக்கிழமை கொண்டு வர ஏன் காரணம் வெள்ளாடு மத்தியானமே வர்றது காரணம்னா செம்மறி ஆடு பதினோரு மணிக்கெல்லாம் ஓரளவுக்கு சூடு குறைஞ்சிருது. இதுவும் வந்து கறி கடைக்கு தான். கறி கடைக்கு இதுவும் சராசரியாக ஒரு இருபத்தெட்டு கிலோ இருக்கும். இதையும் முடிச்சுட்டு வண்டியில் வண்டி உள்ளே வர முடியாதனால பற்றிட்டு கொண்டு போகிறாங்க. இது அது வந்து ஒரு பத்தொம்போது ஐநூறுக்கு அவ்வளோ முடிஞ்சு அந்த கறிக்குட்டி.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சில்லறை வியாபாரம் ஒரு ரெண்டு மூணு நாளாக இந்த இடத்துல இந்த பின்னாடி சந்தைக்கு பின்னாடி பின்புறமும் ஒரு சில்லறை வியாபாரம் ஒரு ரெண்டு மூணு நாளாக களை கட்டுது. அந்த தனியாக கையில் கொண்டு வருவாங்க, மூணு குட்டி நாலு குட்டி கயிறு கட்டி, அதுதான். ஆனால் அந்த சில்லறை வியாபாரத்தை பற்றி பக்கத்தில் இந்த மாதிரி எட்டயபுரம் பொட்டு இருக்கும், பதினோரு கிலோ பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து இதெல்லாம் வந்து குவாலிட்டி கொஞ்சம் கம்மி தான். இதெல்லாம் வந்து இப்போ இது வந்து யாருமே விலை கேட்கல. காலையிலேருந்து இப்படி சும்மா தான் இருக்குது, வெயிலையும் போட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா, காரணம் உங்களுக்கு தெரியும். இப்போ மயிலம்பாடி தான் மூணு மாதம் வளர்க்கறதுக்கு நிறைய விருப்பப்படுறாங்க. அதனால் இதை விலை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்படி யாராவது உங்களுக்கு வேணும் அந்த குட்டினா நீங்கள் இந்த இந்த வரக்கூடிய வாரத்தில் வந்து வாங்கிக்கலாம். எட்டயபுரம் பொட்டு குட்டி எக்கச்சக்கமாக வருது, வளர்ப்பு குட்டி. ஆனால் நீங்கள் வாங்குறது வந்து ஒரு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ ஒரு மூணு மாதம் குட்டியாக பார்த்து வாங்குங்க. நல்ல ப்ரீடாக பார்த்து வாங்குங்க. நீங்கள் மூணு மாதம் நாலு மாதம் வளர்த்து தீபாவளி கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம், எட் நீங்கள் பக்ரீத்துக்கு வளர்க்கணுனாலும் வளர்க்கலாம். ஒவ்வொருத்தங்க எப்படி என்ன டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பொறுத்து தான். இதுவுமே அந்த கடைசி பின்னாடி எப்போவுமே அந்த பின்னாடி கடைசி பின்னாடி போகிற வழியில் சந்தைக்கு பின்னாடி இந்த மாதிரி எப்பவும் கொண்டு வருவாங்க. இது நம்ம சப்ஸ்கிரைபரோடைய இந்த குட்டி தான், நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தது தான். அது வந்து இவர் விலை கொஞ்சம் முன்ன பின்ன குறைச்சி கொடுத்தா மட்டும் தான் விற்க முடியும். இதுவும் வந்து பக்ரீத்துக்கு வளர்க்குறதுக்கு தான் கேள்வி பேசி நடந்துகிட்டு இருந்துச்சு. நண்பர்களே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம அதிகாலையில் போய் நம்ம இந்த மாதிரி பதிவுகள் இடுறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். நீங்களும் ஒரு குட்டி ஒரு வாங்கும்போது நம்ம கமிஷனாக எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கும் ஒரு லாபம் இருக்கணும். நீங்களும் ஆட்டு பண்ணை வச்சு ஜெயிக்கணும் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்கிறோம்.
நண் நண்பர்களே, இங்கே பாருங்கள், நாவல் ஒரிஜினல் நாட்டுப்பழம். நம்ம சப்ஸ்கிரைபர் முருகன் சத்திரம் அவர் வீட்டு பக்கத்தில் வந்திருக்கு, அவரோட கிஃப்ட்டு. இது வந்து சுகருக்கு, டயபிட்டிஸ், நீரிழிவு நோய்க்கு உள்ளவங்களுக்கு சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.